ஒருத்தர் ஒரு நாளைக்கு 4 காஸ்டியூம், ஒரு 3 நிகழ்ச்சினா அதுக்கு 4 காஸ்டியூம் மாத்துகிற ஒருத்தரை ஒரு நாள் முழுமைக்கும் ஒரே காஸ்டியூமில் உட்கார வச்சு அப்படியே திணறி போய் தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு ஓடிடாதீங்க அப்படின்ற நிலைமையில் சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க. 99 சீட்டை வாங்கிட்டு எதுக்குங்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க? இதெல்லாம் ஒரு ரெக்கார்டா? இதெல்லாம் ஒரு சக்ஸஸா? இதுக்கு எதுக்கு இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க? மைனாரிட்டி bjp யா? எப்படி நீங்கள் சொல்லலாம் நாங்கள் தனி பெரும்பான்மை தான் அப்படின்னு பல கேள்விகளை நம்மை நோக்கி தொடுக்கிறார்கள். டெய்லி பேசுகிறாங்க. நேற்றைக்கு நான் சென்றிருந்த விவாத நிகழ்ச்சியில் கூட இதுதான் பேசுபொருள். என்னதான் நடக்குது, நாம ஏன் மகிழ்ச்சியாக இருக்கோம் அப்படின்றத தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ந்து தாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்ல சொன்ன செய்தி தான், காஸ்டியூமை ஒரு சின்ன குழந்தைக்கு நம்ம ஸ்கூலில் போய் அட்மிஷன் போட்டால் மாதத்துக்கு ஒரு காம்படிஷன் வச்சு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் மாறுவேட போட்டி கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க. அந்த மாதிரி விவேகானந்தரை பார்க்க வராரா, அதுக்கு ஒரு கெட்டப். ராமர் கோவிலுக்கு போகிறாரா, அதுக்கு ஒரு கெட்டப். புதிய பாராளுமன்ற கட்டிடமா, அதுக்கு ஒரு கெட்டப். இதுக்கெல்லாம் கெட்டப் போட்டால் பரவாயில்ல, நம்ம கிட்ட பேச வருவார் பாருங்க, பேச வர செய்தி ஒன்றுத்துக்காகாத செய்தியாக இருக்கும். ஆனால் அந்த செய்தியை பேசுறதுக்கு ஒரு கெட்டப்புன்னு சொல்லி ஒரு நாளைக்கு 4 முறை ஆடைகளை மாற்றி நான் பெரிய அது நவநாகரிக ஆடைகளை போட்டு இந்த காஸ்டியூம் modi னால தான் ப்ரமோட் ஆச்சுன்னு bjp யில் இருக்கவங்கெல்லாம் பெருமை அடையக்கூடிய அளவிற்கு ஒரு ஏழை தாயின் மகன் அத்தனை ஆடைகளை மாற்றக்கூடியவரை நேற்றைக்கு ஒரே ஆடை, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் நியூஸில், மதியம் வரப்பையும் சரி, நிகழ்ச்சி நடக்கிறப்பையும் சரி, முடிகிறப்பையும் சரி, ரொம்ப பவ்யமாக நம்முடைய modi அவர்கள் உட்கார்ந்திருந்ததை பார்த்தோம். இப்படி ஒரு தனி மனிதருடைய காஸ்டியூமை பற்றி நீங்கள் பேசலாமா, இது தவறு இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக அது தவறு தான். ஆனால் நம்ம ஏன் அவர் வந்து ஒரு நாளைக்கு இத்தனை ட்ரெஸ் மாத்துறாரு, ஏன் மாத்தலன்றது கேள்வி இல்லை. அவ்வளோ ஒரு சர்வாதிகாரத்தன்மையோடு என்னை விட்டால் யார் இருக்கா இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு, என்னெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கவே முடியாது, எதிர்கட்சின்னு ஒன்று கிடையாதுங்க, modi க்கு முன்னாடி எதிரனே ஒன்று கிடையாது அப்படின்னு மேடைக்கு மேடை மற்றவங்க பேசினா பரவாயில்ல, இப்போ என்னைய பற்றி மற்றவங்க பெருமையாக பேசினா பரவாயில்ல, நானே வந்துட்டு எனக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே கிடையாது, என்னை விட்டா இந்த நாட்டையே காப்பாற்ற முடியாது, நான் வந்து பரமாத்மாவால் டைரக்டாக இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணப்பட்டவர் அப்படிலாம் பேச முடியுமா? இப்படி பேசிய ஒருவர் அடக்கி வாசிக்கிறாரு. அதை பார்ப்பதற்கு நமக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இப்போ வந்து அப்படியே அந்த கேள்விக்கு வாங்களேன், 99 சீட்டு தானே வாங்கியிருக்கீங்க, எதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது congress? நீங்கள் இல்லையே, இந்தியா கூட்டணி ஜெயிக்கலையே, அதை தான் நாங்கள் கேட்குறோம். ஜெயிக்காத நாங்கள், உங்கள் பார்வையில் வெற்றி பெறாத நாங்கள், பிரதமராக பொறுப்பேற்காத நாங்கள், நீங்கள் தானே பிரதமராக பொறுப்பேற்க போறீங்க, கொண்டாட்டம் எப்படி இருந்திருக்கணும்? ஒன்றும் வேண்டாம், இங்கே இருக்கிற ரோட் ஷோக்கு பிரதமர் வராருன்னா என்னென்ன மகிழ்ச்சியான ஒரு கொண்டாட்டம் இருக்கும். வெடி வெடிக்கிறது என்ன, மோடியுடைய கட் அவுட் என்ன, போஸ்டர் என்ன, நீங்கள் பேசுகிற பேச்சு என்ன, சத்தத்தையே காணுமே. ஒரு நாள் ஃபுல்லாக பூத்துக்கு கூட போய் என்ன நடக்குது, நீங்கள் நின்ன தொகுதியிலேயே அண்ணாமலை சத்தத்தையே காணா. நேற்று செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இப்போ நம்மக்கிட்ட கேட்ட பிறகு நான் அதை தான் சொன்னேன், இவ்வளோ ஜெயிச்சிருக்கீங்கல்ல மத்திய பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், ஒடிஷா எல்லாம் சொல்கிறீங்களே, ஏங்க கொண்டாடலை? கொண்டாடுற நிலைமையில அவங்க இல்லை. ஆனால் நம்ம கொண்டாட்ட மனநிலையில் தான் இருக்கிறோம். ஏன் கொண்டாட்ட மனநிலையில் இருக்கிறோம்னு சொன்னால், இது சாதாரண வெற்றி கிடையாது. ஒரு போரில் நிற்கக்கூடியவர்களை கையில் ஒரு ஆயுதமும் இல்லாமல் எல்லா ஆயுதத்தையும் பிடுங்கிட்டு, ஒரு பக்கம் மிகப்பெரிய பலம் வாய்ந்து எல்லா கட்டமைப்பையும் வச்சுக்கிட்டு என் கூட சண்டை செய்ய வான்னு சொன்னப்ப ஒரு நிமிடம் கூட தயங்காமல், உன் கையில் சிபிஐ இருக்கலாம், உன் கையில் இடி இருக்கலாம், உன் கையில் தேர்தல் கமிஷன் இருக்கலாம், உன்னுடைய கையில் மிகப்பெரிய செல்வாக்குகள் இருக்கலாம், பலம் இருக்கலாம், மீடியா உன் பக்கம் இருக்கலாம், பணம் உங்ககிட்ட இருக்கலாம், கார்ப்பரேட் கம்பெனிகள் உங்ககிட்ட இருக்கலாம், எல்லாமே உங்ககிட்ட இருந்தாலும் மக்களும் ஜனநாயகம் என்னுடைய பக்கம் நிற்குதுன்னு சொல்லி கெத்தாக இந்த தேர்தலை rahulgandhi அவர்களும் TamilNadu டினுடைய முதலமைச்சரும் சந்தித்தார்கள். சந்தித்ததற்கான வெற்றியை TamilNadu பெற்றிருக்கிறது. 40க்கு 40னா சாதாரணமா? அப்ப மக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? TamilNadu ட்டு மக்கள் இந்துத்துவாவுக்கு எதிராக இருக்கிறோம். 9 முறை வந்தாருங்க modi. இது எனக்கு இன்னும் என்ன தெரியுமா சிரிப்பு வருது? இப்போ உண்மையாகவே மோடிக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய சண்டையே நடக்கணும். modi வந்து அண்ணாமலை பார்த்து திட்டணும், என் மக்கள் என் மண் என் மக்கள்னு ஒரு யாத்திரை போனியே, என்னத்துக்கு போன? காசு வேஸ்ட்டு, உன்னை மொதல் அப்பாயிண்ட் பண்ணதே வேஸ்ட்டு, மாநில தலைவராக நீ போன பயணத்துக்கு தண்ட செலவு எல்லாம் பண்ணி முடிச்சு ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையே அப்படின்னு modi அண்ணாமலையை பார்த்து திட்டுனார்னா, பதிலுக்கு அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லுவார்? ஏங்க என்னால் ஒன்றும் இங்கே பண்ண முடியல, என் பேச்சை இங்கே மக்கள் மதிக்கிறதுக்கு தயாராக இல்லை, நான் ஒன்று கூட டேட்டா படி தரவுப்படி பேச மாட்டேன்னு ஏற்கனவே என் மேலே நிறைய குற்றச்சாட்டு, எனக்கு நம்பி தான் ஓட்டு போடலை, என்னை நம்பி தான் மக்கள் வாக்களிக்க தயாராக இல்லைன்னா உன்னைய கூட்டிகிட்டு வந்தோம், ஒரு முறையா 8 முறை கூட்டிகிட்டு வந்தோம், 8 முறை வந்தும் கூட உன்னால் ஒரு சீட்டு உன் முகத்தை பார்த்தோ அல்லது உங்களுடைய முகம் அப்படின்றது modi என்ற அந்த பிம்பம் அப்படி பண்ணிடுவாரு, குஜராத் மாடல் modi நினைத்தார் என்றால் எல்லாம் பேசினியே, ஒரு சீட்டு கூட வாங்கி தர முடியலையேன்னு அண்ணாமலை மோடியை பார்த்து கேட்குறாரு. இப்போ நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, modi போட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு படத்தில் வர்றதை நேற்று கூட இளைஞர்கள்லாம் போட்டாங்க. மாப்பிள்ளை இவர் தான், அவர் போட்டிருக்க சட்டை என்னது, பிரதமர் modi தான். ஆனால் அவர் எவ்வளோ நாள் பிரதமராக இருக்க முடியுன்றதை தீர்மானிப்பது 2 மாநில கட்சிகள், nitishkumar அவர்களும் chandrababu naidu தான் தீர்மானிக்கணும். இப்போ என்னன்னு கேட்டால், இவர்கள் 2 பேரையும் மாநில கட்சிகளை ரொம்ப துச்சமாக, ரொம்ப கேவலமாக, ரீஜனல் பார்ட்டிஸை ஒரு பொருட்டாவே மதிக்காம தான் இஷ்டப்படி என்னென்னமோ சட்டத்தை கொண்டு வந்து ஓவர் நைட்ல சட்டம், விவாதங்களே இல்லாமல் அத்தனை சட்டங்கள் வந்து பாஸ் ஆனுச்சு. ஆனா இனிமே modi நினைத்து பார்த்தாலும் கூட, நாக்பூர்ல எனக்கு ஆர்டர் வந்துருச்சு, ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஆர்டர் வந்துருச்சு, நான் தான் எல்லாத்தையும் பண்ண முடியும்னு பண்ண முடியாது. nitishkumar கிட்டையும் chandrababu naidu கிட்டையும் கலந்து ஆலோசிக்கணும். அப்ப இது எவ்வளோ பெரிய வெற்றி நமக்குன்னு கேட்டா, வென்றிருந்தால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை விட இன்னும் 5 வருஷத்துக்கு modi என்ற ஒரு சர்வாதிகார மனம் படைத்த ஆணவ திமிரில் ஆடிய, தன் கையில் அதிகாரம் இருக்கு அப்படின்ற திமிரில் ஆடிய ஒரு மனிதர் எப்படி கொட்டமெல்லாம் அடக்கப்பட்டு அமைதியாக இருக்க போறாரா இல்லை என்ன பண்ண போறாருன்றதை பார்க்கக்கூடிய ஆவலில் ஆர்வத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா நேத்தே குடைச்சல் ஆரம்பிச்சிருச்சு. என்டிஏ கூட்டணி வாழ்க்கையில இப்போதான் என்டிஏ கூட்டணின்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எப்போ இருந்து என்டிஏ கூட்டணி இருக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. ஏன் நமக்கு தெரியாதுன்னா, இப்படிப்பட்ட கேரக்டர்லாம் இருக்காங்கன்றதையே modi வாயில பயன்படுத்தினது கிடையாதே. modi கா பரிவார், modi கா கேரண்டி, modi இப்போ என்டிஏ அப்படின்னு வந்து நின்றுருக்காங்க. அந்த என்டிஏ கூட்டணியில இன்னுமே என்ன நமக்கு சிரிப்புன்னு கேட்டால், chandrababu naidu என்னை நம்பி தான் நீ ஆட்சி அமைக்க போற, எனக்கு கேபினெட் அமைச்சரில் 7லேருந்து 9 வேணும், சபாநாயகர் பதவி வேணும். இந்த பக்கம் nitishkumar, எனக்கு 3 கேபினெட் வேணும், சபாநாயகர் வேணும். அந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே, 7 எம்பி வச்சுருக்கேன் நான், எனக்கு இணையமைச்சர் வேணும், சபாநாயகர் வேணும். அந்த பக்கம் குமாரசாமி, என்கிட்ட 2 எம்பி தான், ஆனால் உனக்கு அது இப்போ தேவை தானே, அதனால எனக்கு இது வேணும். ஒரே ஒரு எம்பி வச்சுருக்கவங்கெல்லாம் இன்றைக்கு எனக்கு இதை கொடுத்தனா தான் நான் உன் கூட இருப்பேன். இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னா, சுயேட்சையாக நின்றவர்களை கூட அவர்கள் கேட்பதை செய்து கூட வைத்திருக்க வேண்டிய நெருக்கடிக்கு modi தள்ளப்பட்டிருக்கிறார். அப்படி தள்ளப்பட்டிருப்பதை அவங்க மகிழ்ச்சியா ஏத்துக்கல அப்படின்னா அதுல ஒரு அவசியம் இருக்கு. ஏன் அவங்களால மகிழ்ச்சியா இருக்க முடியல? அவ்வளவு ஆதிக்க திமிரோடு மதவாதத்தை கட்டமைத்தரலாம். ஒரு நாடு பிளவுபடணும், ரெண்டா போகணும், இந்தியா ரெண்டா இல்லை பலவாறு போகணும். இஸ்லாமியர்களை கொஞ்சம் நஞ்ச பேச்சு பேசுனீங்களா? ஆனா இன்னைக்கு இந்துக்களும் சேர்த்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இஸ்லாமியர்களும் எங்களுடைய மக்கள், இஸ்லாமியர்கள் எங்க சகோதரர்கள், நீ அவங்கள பேசிட்டுலாம் வந்து TamilNadu ல ஓட்டு வாங்கிட முடியாதுன்னு TamilNadu அடிச்சு பந்தாடி அந்த பக்கம் அனுப்பிச்சு விட்டா உத்தரப்பிரதேசம் துவைச்சு அனுப்பிச்சு விட்டுருக்கு. அயோத்தியில வந்து நான் ராமர் கோவிலை கட்டிட்டேன், யாராலாவது கட்ட முடிஞ்சுதா? இங்க வந்து பேசுனாங்கங்க bjpல இருக்கிறவங்கெல்லாம், ராமர் கோவில் எத்தனை ஆண்டு கால கனவு, இந்துக்கள் வந்து உருகி உருகி modi யை வந்து ப்ரைஸ் பண்றாங்க, வாழ்த்துறாங்க, பாராட்டுறாங்க. நல்லா உருகி உருகி என்ன பண்ணிட்டாங்கன்னா, bjpக்கு இனிமே இடமில்லை, congressக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம். அது சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ஒரு மசூதியை இடித்து மதவாதத்தை பற்றி பேசி மதக்கலவரத்தை தூண்டி மக்களை பிளவுபடுத்தக்கூடிய இந்துத்துவாவை நாங்கள் விரட்டி அடிக்கிறோம்னு உத்தரப்பிரதேசமே சொல்லிடுச்சுன்னா மற்ற மாநிலங்கள்லாம் என்ன? மற்ற மாநிலங்கள்ல bjp ஜெயிச்சிருக்குன்னு கேட்டா ஒரு ஒரு மாநிலத்திலும் எதை பேசுனா மக்களை போலரைஸ் பண்ண முடியுமோ, பிரிக்க முடியுமோ அந்த செய்திகளை பேசியிருக்கு. 303 எங்க, 240 எங்க? மைனாரிட்டி bjpன்னு சொன்னதுக்கு நேற்று அந்த குதி. நாங்கள் எப்படி மைனாரிட்டியா? நாங்கள் தனிப்பெரும்பான்மைன்னு சொல்றாங்க. நமக்கு புரியல. தனிப்பெரும்பான்மைன்னா என்ன தெரியுமா? போன முறை எடுத்தீங்களே 303, அதுக்கும் இப்போ 240க்கு எவ்வளோ வித்தியாசம்? 52லிருந்து 99 போனது வெற்றி, 303லிருந்து 240 போனது மக்கள் modi க்கு அச்சத்தை கொடுத்திருக்கிறார்கள். கண்ணில் முள்ளு போல இனிமே குத்தும் இந்த சம்பவங்கள்லாம். இப்படியாக அடுத்த 5 ஆண்டுகளில் என்னென்ன நெருக்கடியை modi சந்திக்க போகிறார் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் இதை பயன்படுத்தி ஓபிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்தியா அப்படின்ற கட்டமைப்பினுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை காப்பாற்றுவதற்காக எல்லா மக்களிடத்திலுமே ஒற்றுமையான சிந்தனை வளர்வதற்கு எதிராக இருக்கக்கூடிய மதவாதத்தையும் ஜாதியத்தையும் எதிர்த்து பரப்புரை பிரச்சாரம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை தொடர்ந்து நம்முடைய சேனல் மூலமாகவும் தனிப்பட்ட முறையிலும் நாம் செய்ய இருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம். dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.